எல்லாருக்கும் வணக்கங்க. ஹைதராபாத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாங்க. இது ஹைதராபாத்தில் வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அது ரொம்ப மேஜரான ஆக்சிடென்ட்டு. அதில் வந்து இப்போ 17 பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் 8 பேர் வந்து குழந்தைங்க அப்படின்னு நியூஸில் வந்திருக்கு. நேற்று தான் நடந்திருக்குது. இதில் வந்து இது கமர்ஷியல், இந்த பெரிய பில்டிங்கு. இதில் வந்து கமர்ஷியல் யூனிட்ஸும் இருக்குது. அதே மாதிரி வந்து ரெசிடென்ஷியலாகவும் வந்து வீடுகள்லாம் இருக்குது. இந்த இன்சிடெண்ட் வந்து இது நடந்தது வந்து பிக்கஸ்ட் ட்ராஜடி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. 10 பேர் வந்து இன்ஜூர் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து டிஆர்டிஓ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அந்த இதுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க அவங்கள ட்ரீட்மெண்ட்காக. ஒஸ்மானியா ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் அங்கே அந்த இடத்துல ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது அங்கே. இது வந்து எண்ணி 5:30 மணிக்கு காலையில் நடந்திருக்கு. எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது நடந்திருக்கு. வந்து கமர்ஷியலாக வந்து இருக்கிற இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நடந்திருக்கு. அதை பேர்ல் ஷாப் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இனி வந்து அது காரணம் என்ன, ஷார்ட் சர்க்கியூட்னால தான் வந்து அது மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க போலீஸ் சோர்சஸ். லேசாக ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நெருப்பு வந்து பற்றி ஃபுல் பில்டிங்கும் வந்து ஃபுல்லாக ஸ்மோக் ஆகி சஃபகேஷன் ஆகிருக்கு நிறைய பேருக்கு, அங்கே இருக்கிற எல்லாருக்கும். பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, எக்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டோலன்ஸை வந்து தெரிவிச்சிருக்காரு இந்த மாதிரி இவங்க செத்தவங்களுக்கெல்லாம். அதுவும் இல்லாமல் வந்து பிரைம் மினிஸ்டர் நேஷ்னல் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து வந்து இறந்தவங்களுக்குலாம் வந்து 2 லேக்ஸு, இன்ஜூர் ஆனவங்களுக்குலாம் வந்து ஒரு 50,000 வந்து தருவோம் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யூனியன் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய பேர் இங்கே வந்து அங்கே ஹைதராபாத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க இந்த இன்சிடெண்ட்டில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஆக்சிடெண்ட்டில் இன்ஜூரும் நிறைய பேர் ஆயிருக்காங்க. நம்ம வந்து அதாவது ஃபயரு, போலீஸு, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அவர். அதே மாதிரி வந்து நான் யாரையும் வந்து ப்ளேம் பண்ணலை அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. எதனால் இவர் சொல்லியிருக்காருன்னா, ஒரு 4 நாள் முன்னாடி இதே மாதிரி இன்சிடெண்ட் நடந்திருக்கு, 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இதே மாதிரி இன்சிடெண்ட் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் ப்ராப்பர் கேர் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. தெலுங்கானா ஹெல்த் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு, ஹெல்த் அஃபீஷியல்ஸ் வந்து நல்லா வந்து பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ட்ரீட்மெண்ட்லாம் கரெக்டாக வந்து கொடுக்குறாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது அங்கே. எமர்ஜென்சி கேசஸ்க்காக வந்து அதை 24/7 வந்து ஃபுல்லுமே வந்து ஆளுங்களை வந்து வந்து வச்சுருக்காங்க, அதாவது அவைலபிளாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கிற டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறது இல்லாட்டி வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறதுக்கெலாம் எல்லா டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து அங்கே மானிட்டர் வந்து ஆக்டிவாக பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அங்கே ஸ்பெஷல் கேர் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து குழந்தைங்கள்லாம் இறந்தது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அவங்க இறந்த ஆன்மாலாம் சாந்தி அடையணும்னு சொல்லிக்கிறாங்க. நான் அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.